அதுக்குள்ள இந்த பேஜாம வந்து களவுல மீன் பிடிக்கிறார்கள் அவங்க, கொல்லு தடி கம்பு பா.
அதுக்கப்புறம் ஐயா, இந்த குளத்துல வந்து முதலைகள் எல்லாம் இருக்கா?
முதலை இருக்கு ஐயா.
இதெல்லாம் முதலைகள் கடிச்சிருக்கு என்ன இதுல?
அப்ப இதே நேரம் எங்கட கால் கைகள் நிறைய யானை அப்பா. நேற்று காலை, நேற்று.
வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய வீடியோல சந்திக்கிறதுல சந்தோஷம். ஸோ நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, புழுக்குநாவை என்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது இந்த புழுக்குநாவை என்ற இடம் மட்டக்களப்பு மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. சரியா சொல்லணும்னு சொன்னா களுவாஞ்சிக்குடியிலிருந்து சுமார் ஒரு 15 தொடக்கம் 20 கிலோமீட்டருக்குள்ளதான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம அந்த வகையில இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்தை பத்தி பெருசா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அந்த வகையில இந்த இடத்த வந்து சுத்தி காட்டலாம் என்ற ஒரு ஐடியால வந்திருக்கோம். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. வாங்க நம்ம போலாம். இப்ப வாங்க மக்களே, இங்க பாருங்க, இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது இங்க யானை வேலிகள்லாம் அமைச்சிருக்காங்க. அதாவது யானைகள் அங்கிருந்து இங்க பக்கம் இந்த இடத்தை வந்து கடந்துடக்கூடாதுன்ற நோக்கத்துக்காக வேண்டி யானை வேலிகள் அமைச்சிருக்காங்க. இந்த யானை வேலிகள் அமைச்சு கன நாள் இருக்கும். அமைச்சிருக்கிறது நல்ல விஷயம். ஏன்னு சொன்னா அங்கால பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது வார வழியெல்லாம் வேளாண்மை அறுவடை செஞ்சு கொண்டிருக்காங்க. அப்படி இந்த வேலிகள் இல்லைன்னு சொன்னா ஈஸியா யானைகள் அப்படி வந்து அச்சுறுத்தல் செய்யும். அதனால வந்து இந்த வேலிகள்லாம் இருக்கிற நல்லது. அது இந்த இடத்த பாருங்க, எப்படி ஒரு அமைப்புல இருக்குன்னு சொல்லி, மலை, அதோட வந்து சின்ன சின்ன குட்டி குளம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குட்டி கோவில் இருக்கு. அது நாங்க இதுக்கு முதல்ல இந்த இடத்துக்கு வரக்குள்ள உள்ள போயிட்டு அந்த இடத்துல வந்து போட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்கோம். இப்ப போக இயலாத நிலைமைன்னு சொன்னா இன்னும் தண்ணீரை மட்டம் கீழே குறையல. மற்ற நேரங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தண்ணீரை மட்டம் குறைஞ்சிரும். குறைஞ்சா நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கோவிலை பார்க்கலாம். அதாவது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மழைக்காலங்கள்ல இந்த இடம் வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவில்ற மட்டம் ஃபுல்லாவே தாண்டும். அதாவது சொல்லப்போனா இந்த ரோட்டே தெரியாத அளவுக்கு மழை நீர் வந்து நிரம்பி வடிகிற இடமா தான் இது காட்சி அளிக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கோடை காலம் என்ன, அதனால வந்து தண்ணீரை மட்டம் இன்னும் குறையல. சோ இன்னொரு விஷயம் உங்கள்ட்ட சொல்லணும், இந்த இடம் எதற்கு ஃபேமஸ் என்று கேட்டீங்கன்னு சொன்னா நாவற்பழம் பறிக்கிறதுக்கு. அதாவது இந்த இடத்துல பேர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், புழுக்கு நாவை அப்படின்னு சொல்லக்குள்ள இந்த இடம் வந்து நாவற்பழங்கள் பறிக்கிறதுக்கு சரியான ஃபேமஸ். அதாவது நாவ மரங்கள் அவ்வளவு உயரமா வளராம குட்டி குட்டியா இருக்கும். நம்ம இப்ப நாவற்பழங்கள் பறிக்கிற சீசன்ல வந்தோம்னு சொன்னா இங்க வந்து நாவற்பழங்களை பறிச்சு சாப்பிட்டுட்டு ஃபன் பண்ணிட்டு போகலாம். அந்த வகையில அந்த சைட், அதாவது அந்த ஏரியால ஃபுல்லாவே அந்த நாவல் மரங்கள் தான் இருக்கு. நம்ம போக்குள்ள அந்த இடத்தையும் பார்ப்போம். அதோட அந்த பக்கம் பாருங்க, அதோட அந்த சைட்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய குளம் இருக்கு. நம்ம அதையும் போய் பார்க்க போறோம். அதோட இந்த இடத்துல வந்து கீழ இறங்கியும் பார்ப்போம் என்ன, அதாவது யானை வேலியை கடந்து கீழ இறங்குவோம். <laughs> இதோட ரெண்டாவது இடம் நாங்க இந்த யானை வேலியை கடந்து கீழ இறங்கி போறது. ஏடா அது <laughs> கவனம், பார்த்து வா. அவ்வளோ அழகா இருக்கண்டே இந்த இடம், நல்ல வடிவா இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா என்ன ஒரு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த பக்கம் யானைகள் அதிகமா வரும், அது உண்மைதான். அங்க பாருங்க, யானை எச்சம் எல்லாம் அங்க கிடக்கு. இங்க இருந்து பார்த்தா தெரியுமோ தெரியல. அங்க பாருங்க, யானை எச்சம் இருக்கு. இது வந்து கொஞ்சம் ஆழமா இருக்கும். இதை கடந்து அங்கால போயில போயலும்னு சொன்னா அங்கால போய் காட்டுவோம். பாத்தீங்களா தெரியும். அங்க பாருங்க, இதோ தெரியுதா? அதெல்லாம் யானை எச்சம் தான். அந்த ஏரியாலாம், இந்த ஏரியால இருக்கிறதெல்லாம் யானைகள் எச்சம் தான். ஸோ நம்ம இதை கடந்து போயிடலாம். இங்க பாருங்க, இது ஆழமா இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா நான் இதை கடந்து உங்களுக்கு போய் அதை காட்டுவேன். நான் நினைக்கிறேன் ஜாது, இந்த இடத்த வந்து கிண்டி இருக்காங்க, என்ன கொஞ்சம் ஆழமாக்கி இருக்காங்க. அப்படி அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதுல ஒரு பாலம் இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, இங்க நாவமரங்கள் ஃபேமஸா இருக்குமென்னு சொல்லி. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நாவமரத்துல அளவை பாருங்க, எவ்வளவு சின்னனா இருக்குன்னு. ஆனா என்ன ஒரு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகல. நம்ம வந்த நேரம் வந்து நாவற்பழ சீசன் என்று சொன்னா நாம தான். இங்க பாருங்க, இங்க பாருங்க, கிட்ட வந்து காட்டுங்க யாதோ. இங்க பாருங்க, இன்னும் வந்து இது பழுக்கிற பருவத்துக்கு வரல, இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. நான் நினைக்கிறேன் இன்னொரு 2 மாதத்தால, 1.5 அல்லது 2 மாதத்துக்குள்ள இந்த நாவற்பழங்கள் பழுக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். என்னடா இது, அப்படித்தானே? ஸோ இந்த பழங்கள் பழுக்க ஸ்டார்ட் ஆகுனா நம்ம வந்து தனி காணொலியா கட்டாயம் எடுத்து போடுவோம் இந்த D-Goat சேனல்ல. ஸோ தொடர்ந்து காணொலிகளை பாருங்க. இப்படி ஒரு இடம் இருக்குன்னு யாருக்குமே பெருசா தெரிஞ்சிருக்காது. அந்த வகையில நாங்க இந்த இடத்த வந்து காட்டுறோம். ஸோ அதோட உங்களோட ஆதரவுகளையும் தாங்க. இப்போ ஃபர்ஸ்டா என்ன செய்வோம்னு சொன்னா, அந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா நாவல் மரங்கள் நிறைய இருக்கு. என்னடா இது, அந்த நாவல் மரங்களை உங்களுக்கு காட்டிட்டு, அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பக்கம் ஒரு பெரிய குளம் இருக்கு. அந்த குளத்தையும் உங்களுக்கு கொண்டு போய் காட்டணும். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. அப்படியே வாங்க நம்ம போவோம். என்னடா அது, அப்படி எங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இது என்னடா கிணறு கிண்டி இருக்காங்க. என்னடா கிணறு மாதிரி இருக்குடா இது. இந்த இடத்துல இருக்க தண்ணீர் எல்லாம் வத்தி போனா நல்ல அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. நம்ம இந்த இடத்துலதான் இந்த நாவல் மரங்கள் அதிகமா இருக்கும். அதுக்கான பாதை அந்த இருக்கு பாருங்க. பார்த்தாலே தெரியும். இந்த பாதையெல்லாம் உள்ள இறங்கி நம்ம போகணும். இப்ப கொஞ்சம் பயங்கரமான ஏரியா தானே இது. இருந்தாலும் கூட நம்ம பார்த்து போயிட்டு வருவோம். என்ன என்ன அது போயிட்டு வருவோம். எங்களுக்கு வேற எதையும் நினைச்சு பயம் இல்லை. உங்களுக்கே தெரியும் எதை நினைச்சு பயப்படுவோம்னு. எங்க இருக்கு அது உடும்பெல்லாம் ஓடிட்டு இருக்குன்னு, உடும்பு ஓடுது பாருங்க. அப்படியே பாத்தீங்கன்னா இதுதான் அந்த நாவல் மரங்கள் இருக்க இடம். இங்க பாருங்க, இந்த ஏரியாவிலையும் நிறைய நாவல் மரங்கள் இருக்கு. ஆனா என்ன ஒரு கவலைக்கிடமான விடயம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, அதாவது நாங்க வந்த நேரம் பார்த்து இந்த நாவல் பழங்கள் இன்னும் பழுக்கலை. என்னடா நான் முன்னுக்கே சொல்லியிருந்தேன், இன்னும் அந்த பருவம் வரல. அதாவது அப்படி வாரத்துக்கு எங்களுக்கு இன்னும் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 2 மாதங்கள் தேவைப்படும். அந்த 2 மாதங்களுக்கு அப்புறம் அதை ஒரு தனி காணொளி அடுத்து போடுவோம் நாங்க கட்டாயம். எங்களோட D-Goat சேனலோட தொடர்ந்து இணைஞ்சு கொள்ளுங்க. நிறைய வீடியோஸ் தந்துட்டே இருப்போம். அதாவது நம்ம ஏரியால எல்லாம் நாவல் மரங்கள் இல்லாம இல்லை, இருக்குதான். ஆனா வந்து பெருசா இருக்குமே. இதெல்லாம் பாருங்க. இப்ப உதாரணத்துக்கு நம்ம இப்ப இங்க நாவல் பழ சீசன் சொன்னா இந்த இடத்துல எல்லாம் நாவல் பழங்கள் தான் இருக்கும். நம்ம ஈஸியா பறிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கும். ஆனா கட்டாயம் நாங்க வந்து நாவல் பழ சீசனுக்கு ஒரு வாட்டியாச்சும் இந்த இடத்துக்கு வருவோம். இந்த இடத்துல பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த இடம் வந்து எதுக்கு ஃபேமஸான ஒரு இடம் உண்டு. அதாவது நாவல் பழங்களுக்கு சரியான ஃபேமஸ். இதை நான் உங்கள்ட்ட முன்னுக்கே சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே பாருங்க எவ்வளவு நாவல் மரங்கள் இருக்குண்டு. நமக்கு பார்க்கக்குள்ளேயே எவ்வளவு ஆசையா இருக்குன்னு. எனக்கு இவிடத்தையே ஒரு பாய போட்டு படுக்கலாம் போல இருக்குன்னு. பார்க்கக்குள்ள அவ்வளவு நல்லா இருக்கு. இங்க பாருங்க. இங்க பாரு, சமைச்செல்லாம் சாப்பிட்டுருக்காங்க இந்த இடத்துல என்ன. இப்ப நம்ம வந்து டீமா வந்து பிளான் பண்ணி வந்தா இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து சமைச்சு சாப்பிட்டு அப்படியே சில் பண்ணிட்டு போகலாம். அப்படியே நல்ல வடிவான மலை என்ன அது. இங்க பாருங்க மக்களே, நான் சொன்னா நீங்க ஒருவேளை என்னடா அவன் யானை யானைன்னு பொய் சொல்றானேன்னு நினைப்பீங்க. இதை பாருங்க, இதை பார்த்தாச்சும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நாங்க ஒரு பொய் சொல்ற நோக்கத்துல வீடியோக்கள் எடுக்க மாட்டோம். என்னடா அது, அதாவது உண்மையை தான் நாங்க எப்பவும் எங்களோட வீடியோஸ்ல சொல்லுவோம், பொய்யான விளக்கங்களை தர மாட்டோம். இங்க பாருங்க, இப்பதான் பூத்து சரியா இப்ப நாவல் பிஞ்சுகள் பிடிக்க ஸ்டார்ட் ஆகிற நேரம் இது. என்னடா அப்படின்றக்குள்ள இன்னும் ஒரு 2-3 மாசம் எடுக்கும். 2 மாசம் நான் நினைக்கிறேன். ஒரு 2 மாசத்தால நாவற்பழங்களை பறிச்சு சாப்பிட்ற உகந்த நேரத்துக்கு வந்துடும். அதனால நம்ம இன்னும் 2 மாசத்தால நாவல் பழ வீடியோ வரும். இங்க பாருங்க மக்களே, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, என்ன பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்க வந்து யானைகள் நடமாட்டம் கூட தானே இருக்கும், அது எங்களுக்கும் தெரியும். என்ன கேட்டீங்கன்னு சொன்னா இந்த இடத்துக்கு ஒரு 4 தரம் வந்திருப்பேன். ஒரு தடவை கூட அந்த யானைகளை காணல. ஆனா இந்த இடத்துல யானைகள் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம். இந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா காத்து அடிக்குது. அப்படி நல்லா இருக்குண்ணே, தலைமுடியெல்லாம் அப்படி பறக்குது. சின்ன சின்ன மலைகளோட நல்ல அழகா இருக்கு பாக்குறதுக்கு இந்த இடம். சர்க்கஸ் சர்க்கஸ்டா. நாவற்பழங்கள் பறிக்கிறதுக்குன்னே தனியா ஒரு இடம் இருக்குண்ணே. இதை உங்கள்கிட்ட காட்டணும் என்ற நோக்கத்துக்காக தான் நாங்க இந்த இடத்துக்கு பிரயாணம் செஞ்சு வந்திருக்கோம். அதோட அந்த அழகு இருக்கிற இடத்துல ஆபத்தும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ஆபத்தை நான் உங்கள்கிட்ட முன்னுக்கே காட்டியிருப்பேன். நான் வரக்குள்ளே பார்த்துட்டோம், நிறைய மந்தி குரங்குகள் இந்த ஏரியால சுத்திட்டு இருந்தது. காலைல ஏதோ ஊத்திட்டு என்னது தெரியல. புளிய மரங்கள்ல தான் பேய்கள் இருக்கும். என்னடா அது? டேய் காட்டுக்கோழிடா ஏதோ அண்ணா இங்க வாங்கி ஓடி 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 ஓடியாரோ ஓடியாரோ.
அங்க, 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 அங்க. காட்டுக்கோழி என்ன ஓடுது, என்ன ஓடுது, என்ன ஓடுது? பாத்தியா?
காட்டுக்கோழி தானா?
பின்ன என்ன கோழி தான்? அங்களோ. மக்களே, இங்க காட்டுக்கோழிகள் எல்லாமே இருக்கு. சத்தத்தை பாத்தியா? கோழி குஞ்சு கத்துற மாதிரி இருக்கு. குரங்குடா, பயந்துட்டேன்டா நான். அங்க இருங்க மக்களே, எவ்வளவு குரங்குகள் ஓடிட்டு இருக்கு. நல்ல குட்டி குரங்குகள். தெரிஞ்சுக்கோ மாப்பிள்ள. அந்த இடத்துல ரெண்டும் மடமடண்டு ஏதோ கம்பு உடையிற மாதிரி சத்தம் கேட்டுட்டு பயந்து விதமா தான் ஓடி வந்தேன். அந்த குரங்குகள் அந்த இடத்துல இருந்து பாஞ்சிருக்கு. அப்ப நாங்க நினைச்சு யானை எதுவும் வந்துட்டோம்னு நினைச்சு ஓடி வந்துட்டோம். ஸோ நம்ம இப்ப என்ன செய்வோம்னு சொன்னா, நம்ம வந்து குளம், ஆனா யானை இல்லை இந்த ஏரியால இப்போதைக்கு. நம்ம என்ன செய்வோம்னா அந்த குளத்தடிக்கு போவோம். என்ன, குளத்துக்கு போவோம். ஸோ வாங்க மக்களே, இங்க பாருங்க, அப்படியே இந்த வழியால வந்தா அந்த குளத்துக்கு போற வழிதான் இது. இந்த புழுக்குனாவை குளத்துக்கு போற வழிதான் இது. அப்படி ஒரு இடம் என்று பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு இந்த இடம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல அழகா இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது இந்த குளத்தடிக்கு வந்துட்டோம். நம்ம வீடியோ எடுத்த இடத்துல இருந்து, அதாவது ஸ்டார்டிங் அங்கால சைட்ல இருந்து அப்படியே கடந்து இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னா இந்த குளம் இருக்கு. ஸோ இந்த குளத்தை பத்தி நிறைய கதைப்போம். என்ன, நிறைய விளக்கங்களை சொல்றேன் நான் உங்களுக்கு இந்த குளத்தை பத்தி. இந்த பக்கம் போறதுக்கான பாதை இந்த இருக்கு. நம்ம இந்த பாதையால நம்ம அந்த பக்கம் போய் பார்ப்போம், சரியா? அதாவது இந்த இடத்த பத்தி உங்களுக்கு முன்னுக்கே தெரிஞ்சிருக்கும்னு சொன்னா அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படி இல்லை, அதாவது நான் காட்டுறதுல புதிய ஒரு இடத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்கன்னு சொன்னா அதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. அடுத்தடுத்த இடங்களுக்கு போய் வீடியோஸ் எடுத்து போஸ்ட் பண்றதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ நம்ம இப்ப அந்த இடத்துக்கு போவோம். அதாவது மாரி காலங்கள்ல எல்லாம் இந்த இடத்து தண்ணீர் மட்டம் வந்து இந்த அளவுக்கு வந்துரும். என்னடா, இதை விட உயரத்துக்கு வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். அதாவது பாதைகள் கொஞ்சம் கிளியரா இருக்கிறதால நம்ம ஈஸியா வந்து இந்த இடத்த வந்து பார்த்துட்டு போகலாம். என்ன, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வலது பக்கத்துல பெரிய காடு, வலது பக்கத்துல காடு, அதோட சின்ன சின்ன மலை குன்றுகள். இந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆறு ஃபுல்லாவே இந்த மலை குன்றுகள் தான் இருக்கு. என்ன, ஆனா பாக்குறதுக்கு அழகா இருக்கு. இந்த சின்ன சின்ன கற்கள், அதோட இந்த இடம் வந்து பாக்குறதுக்கு வடிவா இருக்கு. என்ன மக்களே, இந்த பாறையை பாருங்க. இந்த பாறைக்கு கீழே வெள்ளை கலர்ல பாசி படிஞ்ச மாதிரி இருக்கு. என்ன, அந்த மட்டத்துக்கு தண்ணீர் வரும். தண்ணீர் மட்டம் அந்த அளவுக்கு இருக்கும். அப்படி நண்பர்களோடையோ அல்லது நம்முடைய குடும்பத்தோடயோ வந்தோம்னு சொன்னா இந்த இடத்துல வந்து சமையல் செஞ்சு சாப்பிடுறதுக்கு ஒரு உகந்த இடம் தான் இது.
அப்படி நம்ம வந்தா இந்த பக்கம் வந்து சமைச்சு சாப்பிட்டு சில் பண்ணிட்டு போகலாம். வாங்க வாங்க மக்களே வாங்க. நம்ம மெல்ல மெல்ல அந்த பக்கம் போய் பார்த்துட்டு வருவோம். இந்த அவ்வளவு தூரம் வந்துட்டோம், அந்த பக்கம் போகாம வந்தா ஒரு மாதிரி இருக்கும். என்னடா இது? அப்ப நம்ம போவோம். எதுக்கும் கொஞ்சம் அவதானமா தான் போகணும் ஜாது. ஏன்னு சொன்னா அந்த பக்கம் காடு தானே, திடீரென்று இப்ப யானை வந்தாலும் நம்ம வந்து ஓடக்கூடிய மாதிரி தான் இருக்கணும். ஸோ மக்களே நம்ம அப்படியே போவோம் வாங்க. ஸோ மக்களே பாருங்க, நாங்க அங்க இருந்த என்ன அங்க இருந்து எங்களோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். அங்க பாருங்க, நாங்க அங்க இருந்து இப்ப இங்க வந்துட்டோம். <laughs> அப்படி எங்கேல பக்கம் வந்தாச்சு. இந்த ஒத்தையடி பாதைக்குள்ளால தான் போறோம். என்னடா இது, இந்த ஒத்தையடி பாதையால நாங்க இப்போ போயிட்டு இருக்கோம். இதால தான் நிறைய மீனவர்கள் இந்த குளத்துல வந்து மீன் பிடிக்கிற மீனவர்கள் எல்லாம் இந்த பாதையால தான் போவாங்க. அதாவது தண்ணீரை மட்டம் கூடையா இருக்குமென்னு சொன்னா அவங்க அந்த தோணியில வருவாங்க. அப்படி இந்த தண்ணீரை மட்டம் குறைவா இருக்கிறதால தோணிகள்லாம் அந்த பக்கம் போடாம அவங்க அந்த பக்கம் போட்டுட்டு அதுக்குள்ளால வந்து மீன் பிடிக்காங்க. நீங்க உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அங்க ரெண்டு மீனவர்கள் தோணியில வந்து மீன் பிடிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது தண்ணீர் மட்டம் உயர்ற இடத்துலயே நாவல் மரங்கள் இருக்கு. ஓ, பைக்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க இந்த இடத்துக்கு. எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? வேற வழி எதுவும் இருக்கோ? ஸோ அந்த வழியில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஒரு மீன் பிடிக்கிற ஐயா வந்து இருக்கிறாரு. நம்ம அவரோட கதைக்க முடிஞ்சா ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம். மக்களே என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஐயா வந்து சரியான நிலைமையில இல்லை. என்னடா அது? அப்ப அந்த ஐயாவோட நாங்க கதைக்கல. அப்படியே வாங்க, இங்க பாருங்க எவ்வளவு தோணிகள் இருக்குண்டு. என்னடா அது? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13, அங்கால 13 தோணிகள் இவ்விடத்து இருக்கு. அதாவது நம்ம இப்போ போகணும்னு நினைச்சு மட்டும்தான் இந்த தோணியை தள்ளிட்டு ஏறிட்டு போக வேண்டியதுதான். மழை வர போகுது போல என்ன, மழை இருட்டி இருக்கு மக்களே. மழையும் தூறுது என்ன, மழை தூர ஸ்டார்ட் ஆயிட்டு. வேற யாருமே இல்லை. அதாவது இந்த இடத்த பத்தி ஒரு சில விஷயங்களை நாங்க சொல்றதை விட இந்த இடத்துல வந்து இருக்கிறவங்க சொன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் என்ன. இப்ப எங்களுக்கு தெரியாத விடயங்களை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நாம அந்த வரக்குள்ளேயே சொல்லியிருந்தேன், ரெண்டு மீனவர்கள் அதுல வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க தான், அவங்களோட ஒரு பைக் தான் இது. அந்த வழியில் நாங்க இவிடத்த வந்திருக்கோம் என்ன, பைக் தான் இது. வந்ததும் வந்துட்டோம். இந்த தண்ணியில கொஞ்சம் காலை நனைச்சிட்டு போவோம். நல்லா இருக்கு. ஸோ மக்களே, நம்ம வந்த இடத்துல ஒரு ஐயாவோட கதைக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம அந்த ஐயாட்ட இந்த இடத்த பத்தி முழுசா முழு விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா, உங்களோட பேர் என்ன ஐயா?
நம்மளோட பேரு ராமலிங்கம் இதயகுமார்.
இதயகுமார் ஐயா. அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு காலமா இந்த இடத்துல வந்து மீன் பிடிக்கிறீங்க?
நாங்கள் ஒரு 35 36 வருஷம் அப்படி இருந்து நாங்கள் இருந்து இங்கேயே தொழில் செய்து வரோம். நாங்கள் கச்சக்கொடி சுவாமி மலை. கச்சக்கொடி சுவாமி மலை, இது புழுகுனா தாந்தா பிரதேசம். இப்படி இந்த பட்டிப்பாள பிரதேசம், அதுக்குள்ளே இந்த புழுகுனா குளம் அமைஞ்சிருக்கு. அதுக்குள்ளே நாங்கள் தொழில் செய்து வரோம்.
அது சரி.
எங்களோட நாங்கள் 45 பேர். 45 பேர் நாங்க இதே வாழ்வாதாரமாக நாங்க வாழ்ந்து கொண்டு
மீன்பிடிய வாழ்வாதாரமா வச்சு வாழ்ந்து வரீங்க.
வாழ்ந்து கொண்டு வரோம்.
இனி அதுகளுக்குள்ள யானை தொல்லைகள், போற வார பிரச்சனைகள், அதுகள் தொல்லை. அதுக்கிடையில இந்தியால வந்து மற்ற மற்ற பிரச்சனைகள் எல்லாத்தாலையும் கடும் தொல்லை. இப்படியான இதுகளுக்குள்ள நாங்க வாழ்ந்து கொண்டு வரோம் ஐயா.
அது சரியான. அப்ப நீங்க வந்து வாழ்வாதாரத்துக்காக வேண்டி மீன் பிடிக்கிறீங்க. உங்களால வந்து அந்த, அதாவது உங்களுக்கு லாபம் ஈட்டக்கூடிய அளவுக்கு இந்த மீன்பிடி கைத்தொழில் உதவியா இருக்குதா?
உதவியா இருக்கு. உதவியா இருக்கு. இந்த காத்து இதுகள் மழை எல்லாம் இப்படி கொஞ்சம் இதுகள் இல்லைண்டா எங்களுக்கு இப்போ ஒன்று ரெண்டு மீனை நாங்க வியாபாரி கொடுத்தாலும் 1 கிலோ ஒரு மீனை கொண்டு வந்தா 5 கிலோ 7 கிலோ 6 கிலோ வரும்.
அப்படி.
அதுகளை கொடுத்தா ஒரு மூணு மீனை கொடுத்தோம்னா எங்களுக்கு 3 15 கிலோ உண்டா 30 ரூபாய்க்கு தான் நாங்க இங்க கொடுக்குறோம். அவங்க 40 ரூபாய்க்கு வியாபாரி மாதிரி கொடுக்குறாங்க.
அப்படி.
இதே போல லாபம் எங்கேயும் இல்லை. அதே மாதிரி நாங்க மக்களுக்கு ஒரு தார்மானமா தான் நாங்க வாழ்ந்து கொண்டு வரோம்.
வாழ்ந்து கொண்டு வாரீங்க. அந்த வகையில நல்ல ஒரு விடயம் இது.
நம்ம இடத்துல நின்று கதைக்கக்கூடிய இடம் இல்லாத மாதிரி தான் நம்ம எங்கேயோ போய் நின்று கதைக்க வேண்டும்.
அப்படி.
இப்ப நம்ம தண்ணிக்குள்ள நின்று கதைக்கிறோம்.
ஓ, ஓ, தண்ணீர் வத்தி இருக்கு, அந்த மட்டம் வத்தி இருக்கு.
அப்படியா நேரம் எங்களுக்கு ஆகையும் பெரிய ஒரு இது 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபாய்க்கு தான் வரும்.
கஷ்டம்.
சில நேரம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்ல.
ஒன்றும் இல்லை, நாங்க வீட்டுக்கு போலாம்.
அது சரி. ஏன்னா மழைக்காலங்கள்ல தான் அதிகமான பிரச்சனைகளை எதிர்நோக்குறீங்கன்னு சொல்றீங்க. அதுல விளக்கங்களை கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க ஐயா.
மழை காலத்துலமா நாங்க வார வழிகள் பிரச்சனை, யானை பிரச்சனை. நாங்க 4 மணிக்கு முதல் வரணும். 4 மணிக்கு பிறகு வந்தா பல சிரமத்துகள்ல நாங்க ஏற்பட வேண்டிய இருக்கு. அப்ப நாங்க 4 மணிக்கு முதல் வரணும். எங்களுக்கு மதியம் இருந்து நாங்க இந்த தொழில் அதே போல வரோம். காலையில அதே மாதிரி நாங்க 10, 11 மணியா போவோம். அடுத்த நாளைக்கு நாங்க வீட்டை போய் அப்ப ஒரு நாள் ஒன்றரை நாள் அதுலயே ஃபுல்லா அப்படி அடிபட்டு போவோம்.
வீட்டை போய் சேர்றதுக்கு
வேற எந்த தொழிலும் நாங்க செய்யல.
செய்யல.
இதை நம்பியே நாங்க வாழ்றோம்.
அது சரி. என்ன மீன்பிடி.
ஓ.
மீன்பிடி என்ன
இதுகளால எங்களுக்கு பல தோல்விகள், பல தொல்லைகள். அதுக்குள்ள இந்த பேஜாம வந்து களவுல மீன் பிடிக்கிறார்கள். அவங்க பொல்லு, தடி, கம்பு, வாள், கத்தியோட எல்லாம் வராங்க.
அப்படி என்ன?
ஓ.
அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்கு இங்கால.
நாங்க ஒன்று ரெண்டு பேர் போனா அவங்க 15, 20 பேர் வராங்க. எங்களை மறிச்சு போட்டு அவங்க அடிச்சு விளையிறாங்க.
அப்படி எல்லாம் நடக்குது. ஐயோ, அது சரி.
செய்து அவங்க களவுல மீன் பிடிச்சிட்டு போறாங்க. இந்த சின்ன மீன்கள் எல்லாம் பிடிச்சிட்டு அவங்க போறாங்க.
அதாவது இங்க மீன் பிடிக்கிறது நீங்க மீன்களை வளர்த்து தான் பிடிக்கிறீங்க என்ன?
ஓமா.
அந்த விளக்கத்தை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அந்த சங்கங்கள் எல்லாம், அந்த அவங்க அந்த டேங்குகள் எல்லாம் நான் கிடக்கு, நீங்க அதுகளையும் ஒரு வீடியோ பண்ணிட்டு போங்க. ஓ, அந்த இதுகள் எல்லாம் நாங்க அதுக்குள்ள இந்த மீன் குஞ்சுகளை வாங்கி கொண்டு நாங்க அதுல விட்டு ஒரு மீன் குஞ்சுக்கு 5 ரூபா, 6 ரூபா, 12 ரூபா அந்த மாதிரிக்கு அந்த ரூபா கணக்கு அதை இது வாங்கி நாங்க கொண்டு வந்து இந்த மீன்களை விட்டு வளர்த்து தான் நாங்க அந்த மீன்களை பிடிக்கிறோம்.
பிடிக்கிற நீங்க.
அதுக்கிடையில அந்த வலுக்காரமாக, சண்டித்தனமாக, பைவழித்தனமாக வந்து பிடிச்சிட்டு போறாங்களால அந்த பெரிய ஆகையும் பெரிய தொல்லை.
பிரச்சனை வாரது என்ன? அதுக்கப்புறம் ஐயா, இந்த குளத்துல வந்து முதலைகள் எல்லாம் இருக்கா?
முதலரிக்கையா நல்ல நிறைய முதலரிக்கை. முதலரிக்கை இந்த வலைகள் எல்லாம் ஒரு துண்டு வலை, ஒரு பீஸ் வலை வாங்குறதுக்கு நாங்க 10,000, 12,000, 7,000, 9,000 அது மாதிரி கொடுத்து வந்து நாங்க எடுத்துக்கொண்டு போட்டு அதை எங்கட வேலையை செய்து நாங்க கொண்டு வந்து கட்டுறோம். அதை காலையில பாக்குற நேரம் அண்ணா இதால ஒரு பாதி இல்ல, அதால ஒரு கண்டம் இல்லை, இப்படி அந்த முதலைகள் அடிக்க அப்படி செய்யும்.
அது சரி, என்ன?
மாடு பாஞ்சு கொண்டு அதை பேர்ந்து போகும்.
ஐயோ.
யானை பாஞ்சிட்டு வந்து இஞ்சால போனா காட்டுல கடந்து தான் அந்த வலைகளை புறக்கொண்டு அவ்வளவு நஷ்ட இதுகள்ல நாங்க இங்க மாட்டிக்கொண்டிருக்கோம்.
அது சரி, அப்ப நீங்க இப்ப கிட்டத்தட்ட மீன் பிடிக்கக்குள்ள அந்த முதலை தொல்லை எல்லாத்துலயும் மாட்டிருக்கீங்களா?
முதல்ல நேற்றிரவு இந்த வலையை ஒன்றை இழுத்து கொண்டு அவங்க கல்லுல வச்சிருந்துக்கு அதை நான் ஒரு கம்பால அதுகளை கொஞ்சம் எட்டக்கூடிய இடம் அது. ஒரு 5 முழம் 6 முழம் தண்ணி. நான் 7 முழம் கம்பு அதால.
எங்க இருக்கு அந்த?
நரி என்ற தோணில இருக்கு. அதை எடுத்து நான் செட் பண்ற நேரம் அது கம்புகளையும் பிடிச்சி கடிச்சி இப்படி அநியாயம் செய்து அந்த வலையையும் பிச்சு இந்த மாதிரி அவர் செய்தார்.
வாங்க, வாங்க, காட்டுங்க அப்ப அந்த கம்பு.
இப்ப அதுகளெல்லாம் நாங்க செய்தோம். நீங்க பாருங்க. இது அவர் கடிச்சு தான். இந்த பாருங்க.
இந்த இருக்கு என்ன காயங்கள் எல்லாம் வந்து.
ஆமாம்.
ஆஹா, ஓகே, ஓகே, ஓகே.
இந்த பாருங்க.
இதெல்லாம் முதலையே கடிச்சிருக்கு என்ன இதுல?
அப்ப இதே நேரம் எங்கட கால் கைகள் பட்டா அவர் நிலைமை என்ன
ஓ, என்ன பெரிய முதலையெல்லாம் இருக்காங்க.
ஓ.
அப்ப இப்படியான பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகளையும் எதிர்நோக்குறீங்க.
ஓம்.
அதாவது கள்ள மீன் பிடிக்கிறாங்க, அதோட யானைகள்ற தொல்லை, அப்படியான பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் நீங்க எதிர்நோக்குறீங்க.
ஓம் ஐயா, எங்களுக்கு இந்த போன வருஷம் இப்படி ஏழு தோணிய யானை அடிச்சு விட்டாச்சு. என்ன அப்படி கிடக்கிற நேரம் அதுகள் வந்தா இதுல இது ஒன்றை தூக்கி ஒன்றுல அடிச்சு உடைச்சி நொறுக்கி தள்ளி விட்டுரும். அந்த அதுல பாருங்க எத்தனை தோணி உடைஞ்சு கிடக்கு.
அதாவது நீங்க இங்க மீன் பிடிக்க வரக்குள்ள யானைகள் இதுலயும் பிரச்சனை மாட்டிருக்கீங்களா? யானை?
நிறைய யானை அப்பா. நேற்று காலை, நேற்று பின்னேரம் 4 மணிக்கு நான் அங்கிருந்து வார நேரம் யானை நிக்கி.
நிக்கி.
அன்னைக்கு. அப்ப நான் என்ன செய்யறேன்டா, அதுக்கு முதல் 2 நாளைக்கு முதல் நான் வாரேன். அவரு இங்கிருந்து வந்து கொண்டிருக்காரு வழியால. அப்ப சரி, எனக்கு இங்கிருந்தும் போறதுக்கு இறக்கம். ஒன்றும் செஞ்சுக்கல. நான் இறங்கி தான் சைக்கிளை பிடிச்சி கிடிச்சி ஒரு மாயா தட்டி எடுக்கணும். அவரு வந்து கொண்டே இருக்கார். நீ என்ன செய்யற, ஒண்ணும் செய்யல, திரும்பி எடுத்து பிடிச்சி ஓடிது.
ஓடிட்டீங்க.
ஓடி அதால போய் இது மேலால வந்து இந்த கட்டால வந்தேன். அதுக்கு பிறகு 3 நாளைக்கு பிறகு நான் இங்கிருந்து, நான் அங்கிருந்து வார நேரம் அவர் வந்து சரியா நிக்கிறார். அப்ப சரியான இறக்கம் நானும் வந்து, கடவுளே அப்பா பிள்ளையாரே என்று அவ்வளவுதான் இந்த வாயால சொன்னேன்.
சொன்ன நீங்க.
திரும்பி அது போடு, ஓடுது ஓட்டம் சின்ன ஓட்டம் இல்லை.
ஓட்டம் இல்ல.
ஓ, அவரோட நான் பின்னால் அப்படி வந்த மாதிரியே வந்து நான் வந்து கரையேறி.
கரையேறிட்டீங்க.
ஓ, நான் குளத்துக்கே வந்துட்டேன். இது மாதிரி நிறைய பிரச்சனை.
நிறைய பிரச்சனை.
அதுக்கு முந்தைய எங்களுக்கு போன வருஷம் இங்க ஒரு ஆளை இதே மாதிரி யானை அடிக்க ஓ, அடிச்சு அவரை சாவடிச்சு போட்டு.
அடிச்சு போட்டு. ஐயோ.
அதே போல இப்படி பல தொல்லைகள் எங்களுக்கு நிறைய தொல்லைகள் இருக்கு இங்க.
அது சரி, என்ன ஐயா? அது சரி.
ஒன்றால ஒன்று நாங்க அதை சொல்லி தான் காட்ட முடியாத அளவுக்கு தொல்லைகள் இருக்கு.
தொல்லைகள் இருக்கு. அதாவது நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை தடவை மீன்களை பிடிக்கிறீங்க?
நாங்க பின்னேரம் 4 மணில இருந்து நாங்க எங்க தொழிலுக்கு நாங்க ஆரம்பிச்சோம்டா, அடுத்த நாள் காலையில 8:30, 9 மணிக்கெல்லாம் நாங்க இதுல இருந்து லீவ் ஆகி
லீவ் ஆயிருவீங்க.
மறா பின்னேரம் 4 மணி.
அதே மாதிரி.
ஓ.
4 மணி.
அதே மாதிரி எங்க தொடர்ந்து எங்க தொழில்கள் நடந்து கொண்டு
நடந்து கொண்டு வரும். என்ன ஐயா? அந்த வகையில உங்களை சந்திச்சதுல சரியான சந்தோஷம். நிறைய விளக்கங்களை மக்களுக்கு, அதாவது தெரியாத மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்க.
ஓ.
அதாவது என்ன விளக்கம் சொன்னா, இப்படி ஒரு இடம் இருக்குன்னு பெருசா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது என்ன?
நிறைய ஜனங்கள் வார.
வாரது என்ன?
நிறைய மக்கள்
நிறைய மக்கள் வரும். ஆனா இந்த காணொளியை பாக்குற ஒரு சிலவங்களுக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்காது. அந்த வகையில நீங்க சொன்ன ஒரு சில விடயங்கள், எல்லா விடயங்களும் அவங்களுக்கு புதிதான ஒரு விடயமா இருக்கும். சோ ஐயாவை சந்திச்சதுல சந்தோஷம் ஐயா.
சரிப்பா.
நன்றி ஐயா, உங்களோட கதைச்சதுல. ஓகே மக்களே, இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் ஐக்கானையும் ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைக்கும். ஓகே, உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய் ஐயா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
பாய்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம எங்களை ஞாபகப்படுத்திடுங்க.
<laughs> சரி, ஓகே, பாய்.
பாய், பாய், பாய்.